வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. அந்த நீர் போல கப்பில் ஒரு தண்ணியை ஊற்றினா கப்பு ஃபுல்லாக தண்ணி எப்படி ஆகிடும்? அது பாத்திரத்தில் ஊற்றுமா தண்ணி அதுக்கேற்ற மாதிரி மாறுற மாதிரி தன்மையே வாழ்க்கையிலே எது எது பாத்திரமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய அழகான மைண்ட் செட் உள்ளவர் நீங்கள். இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அழகாக மாறிடுவீங்க. உங்ககிட்ட ரகசியத்தெல்லாம் வைத்துக்கொண்டு வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. ஒன்றுமே நடக்காத மாதிரி போயிட்டுருப்பீங்க. அப்படி கொஞ்சம் சீக்ரெட் மெயின்டைன் பண்ணக்கூடிய நிறைய அன்பர்கள் அதனால சிபிஐலலாம் இருக்கீங்கன்றதும் தெரியும். அப்படி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த ப்ரொஃபஷன் கரெக்டாக செட் ஆகிருக்குது. அந்த இளையராஜா பாட்டு சொல்லுவாங்க, ஆ ஆறும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா, அந்த விருச்சிக ராசி தான் ஐயா அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சூரியன் அக்னி நட்சத்திரத்தை முடித்த சூழலிலே உங்களை பார்க்க போகிற வாரமாக அமைகிறது. சந்திரனுடன் சேர்ந்த சூரியன் அப்படிங்கிறதுனாலே தாய் தந்தரியின் ஆசீர்வாதத்துடன் வாழ்க்கையிலே நல்ல சுபிட்சமான வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிற வாரமாக இருக்கும். இந்த வாரத்திலே உங்கள் குழந்தைகளை பற்றி நீங்கள் செய்யக்கூடிய வரன் தேடும் முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கும். அவர்களுடைய கல்வி, பொருளாதார வாழ் வசதிகள், புதிய வாழ்க்கை முறைகளுக்கு நீங்கள் திட்டமிடும் விஷயங்கள் எல்லாம் உங்களை கரெக்டான பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய கவுன்சிலிங் கிடைக்கும். அதனால் ஒரு நல்ல தீர்வு இந்த வாரத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கு ப்ரெஷராக இத்தனை நாள் இருந்தது, அந்த ப்ரெஷர் கொஞ்சம் is out ஆகும் அப்படிங்கிற இனிய செய்தி உங்களுக்கு நல்லதாக அமைகிறது. இந்த வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும். அந்த சந்திராஷ்டமத்தோட எஃபெக்ட் கொஞ்சம் அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலையும், அதற்கு அடுத்த நாள்லேருந்து கொஞ்சம் நார்மல் ரொட்டீனில் போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கடை வியாபாரம் போன்ற அன் வச்சிருக்கிற அன்பர்கள் பெருசாக எதுவும் ட்ரமாட்டிக்கலாக மாற்றுறதெல்லாம் வேண்டாம். இருக்கிற வாடிக்கையாளர் வச்சு இருக்கிற மாதிரியே போயிட்டே இருந்தீங்கன்னா லாபம் குறையாமல் இருக்கும் அப்படிங்கிற செய்தியும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சோர்வும் அசதியும் இருந்தாலும் எல்லா காரியம் எளிமையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனாலே சந்தோஷம் உண்டு. ஆஃபீஸ் போகிற பெண்களுக்கு வேலையிலே வலு இருந்தாலும் அதற்கான சலுகை கிடைக்கும் என்ற எண்ணத்தையும் நீங்கள் மனதில் கொள்ளலாம். திருமணம் ஆகாத அழகினால் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ரொம்ப திருதி அப்படிங்கிற திருதியை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து அம்மனை பூசிக்கும் போது கல்யாண தடை நீங்கும் என்ற நல்ல செய்தியும் மனதில் கொள்ளுங்கள். இந்த வாரம் இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.